அண்ணாமலை தான் அவரு எல்லா பட்டி தொட்டி எல்லாம் இப்படி மக்களை போய் சந்திக்கிறாரு. அது எவ்வளவு பெருமையான விஷயம். மக்களுக்காகவே அவர் இந்த யாத்திரை நடத்துறாரு. அதை பார்க்கணுன்றது அதான் இங்க வந்து இப்போ ஒரு ஊழலற்ற ஒரு நேர்மையான மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கணும்னு மோடி இருக்காரு. அந்த மோடியோட ஆட்சியை வந்து திருப்பியும் வர வைக்கிறதுக்காகவும் இங்க இருக்கிற மோசமான ஆட்சியை பத்தி வந்து தெளிவா சொல்றாரு. அது அவசியமா தேவை. ஏன்னா இங்க ரொம்ப கஷ்டப்படுவோம் நாங்க இந்த ஆட்சியில. அதை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறாரு. மோடியோட திட்டங்களை மக்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்து இங்க இருக்கிற ஆட்சியோட குறைகளையும் மக்களுக்கு சொல்றாரு. ரெண்டு விதத்துலயும் இது ரொம்ப சிறப்பா அவர் பண்றாரு. அது மக்களோட மக்களா நடந்து அதெல்லாம் பாக்குறாரு. அது வந்து நிச்சயமா அவரோட உண்மை. மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக தான் வந்திருக்காரு ஒழிய அவர் இப்ப இந்த மாதிரி புகழுக்காக எல்லாம் வர கிடையாது. மக்களுக்காகவே வேலையை விட்டுட்டு I P S வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறாருன்னா அப்ப அதுல என்ன சந்தேகமே இல்லை. அவர் பேசுறது மட்டுமா இல்லாம மக்களோட மக்களா கூட நடந்து வந்து அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேக்குறாரு. அதை பார்க்கும் போதே அவருக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இங்க வரும்போதே பாதி பிரச்சனை தெரியும். முன்னாள் முதல்வரும் கிடையாது, இன்னாள் முதல்வரும் இந்த மாதிரி யாத்திரை எல்லாம் வந்தது கிடையாது. ஸோ மக்களோட மக்களா நிற்கும் போது மக்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும். அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற ஒருத்தர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு இது. அது அந்த யாத்திரையோட நோக்கம். அண்ணாமலைஜி, நீங்க சீக்கிரமா முதல்வராகி எங்களுக்கு எல்லாம் வரணும். பெரிய புத்துணர்ச்சியா இருக்கும். நீங்க முதல்வரா என்னைக்கு சீக்கிரமா வந்து வர்ற நாள் தான் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய புத்துணர்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும்.